வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. நடிகர் விஜய் இரண்டாவது மாநாடு ஒரு பெரிய வைப்பு பண்ணிருக்கே சொல்லிருக்கலாம். எல்லாருமே பல கருத்துக்கள் சொல்றாங்க. விஜய் தான் 2026ல முதல்வரா வருவாரா அப்படின்ற கேள்விகளை எழுது ரைட்டு. அதிமுகவை பத்தி ஒரு கருத்து சொல்லியிருக்காருங்க. அதிமுக தொண்டர்கள் எல்லாம் வருத்தத்துல இருக்கிறாங்க, கவலையா இருக்கிறாங்க, இன்றைய அதிமுக நிலைமையை பார்த்தா வருத்தமா இருக்கு அப்படின்னு விஜய் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இது சரியா? அதிமுக பத்தி அவர் சொன்னது சரியா? விஜய் உண்மையிலேயே 2026ல ஒரு வைப் பண்ணுவாரா? வாங்க மக்கள்கிட்ட கேட்போம், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நீங்க நடிகர் விஜயை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நடிகர் விஜய் பத்தி நாங்க என்ன நினைக்கிறது?
நடிகர் விஜய் படங்கள்லாம் பாத்திருக்கீங்களா?
பாத்துக்கிறோம்.
பிடிக்குமா? சரி, இப்ப விஜய்க்கு ஓட்டு போட கூட ரெடியா நீங்க? அப்படியே சட்டுன்னு சொல்லிட்டீங்க, பரவாயில்லையே.
விஜய் தான் ஒரு ஒருத்தருக்கு மாத்தி, அதாவது ஒரே ஆளுக்கு போட்டு இருக்குன்னா மாத்தி மாத்தி போட்டாதான் யாரு அவங்க என்ன பண்றாங்க இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. நல்லா வந்தா நல்லது பண்ணா சரி.
ஓகே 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 சரி ரைட்டு. அப்ப இப்ப விஜய் வந்து மாநாடு பாத்தீங்களா?
பார்த்தோம்.
பாத்தீங்களா? பயங்கரமா பேசினார் பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி தெரியுமா? அம்மா கட்சி தெரியுமா உங்களுக்கு?
சரிம்மா.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இருக்கு. இப்ப அவர் சொல்லிட்டாரு, அதிமுகவின் நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க, அம்மா இருந்த காலத்தை தாண்டி இப்ப எப்படி இருக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அது உண்மையா? அதிமுக அப்படிதான் இருக்கா?
அதிமுக அப்படிதான் இருக்கான்னா அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
வருத்தப்படுற மாதிரிதான் இருக்கு.
ஒரு இதா உறுதியா இல்ல.
உறுதியா இல்ல.
ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்க?
கட்சியெல்லாம் பிரிஞ்சு போச்சுப்பா. கட்சியெல்லாம் பிரிஞ்சு போயிட்டா என்ன பண்றது?
கட்சி பிரிஞ்சு போச்சுன்னா முக்கியமான நபர்கள் எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
வெளியே போயிட்டாங்க.
ஓகே, மீண்டும் அதிமுக ஆட்சி வர்ற அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
சொல்ல முடியாது, காலம் எப்படி மாறுற மாதிரி மாறிதான் போகுது, நடக்கலாம்.
எது வேணாலும் நடக்கலாம். சரி, ஓகே. எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, என்ன வயசு உங்களுக்கு?
18 ஆக போகுது சார்.
18 ஆக போகுது.
ஆமா, விஜய் தான் நம்ம ஓட்டு, விஜய் தான்.
2026ல ஓட்டு போட போற. என்ன அதுக்குள்ள முடிவு பண்ணிட்ட?
நான் பிறக்க சொல்லி முடியும்,
எதுக்கு வந்து பிறக்கும் போதே?
பிறக்கும் போதே விஜய் ரசிகர் தான்.
ஓகே, இல்ல அநியாயமா இருக்கு. நீங்க எப்படி விஜய் ரசிகரா?
ஆமா ஆமா சார்.
விஜய் ரசிகர் தான். விஜய்க்கு தான் உங்க ஓட்டா?
ஆமா சார்.
ஓகே, சோ நீங்க ஃபர்ஸ்ட் ஓட்டர் இல்லையா? இப்ப திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு கட்சிகள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி விஜய்க்கு ஓட்டு போட போறீங்களா?
ஆமா சார். ஏன்னா
என்ன காரணம்? ஸ்பெஷல் காரணம்?
இப்போ வந்து விஜய் வந்து இப்பதான் அரசியலுக்கு வந்தாரு. வந்ததும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பாதுகாப்பு வேணும்னு இப்ப மதுரையில மாநாடு நடத்தினாரு. அங்க வந்து குடிக்கிறது தண்ணியில இருந்து எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாரு. வரவங்களுக்கு தண்ணி, பையில வந்து ஸ்நாக்ஸ் இதெல்லாம் போட்டு, ஏன்னா எவ்வளவு லாங் லைன் தான் வந்தாங்க. விஜய் ஒரு ஆளுக்காக இவ்வளவு பண்றாங்க. இப்ப விஜய் வந்து
இத பார்த்து உங்களுக்கு விஜய் மேல நம்பிக்கை வந்துருச்சு.
இதை பார்த்து கட்சிக்கு அப்ப வந்தவங்க எவ்வளவு பண்ணுவாரு. இப்ப அவர் காசுலதான் எல்லாமே பண்றாரு.
சரி, AIADMK ஒரு பெரிய கட்சி இருந்தது தெரியுமா?
அரசு தெரியும்.
அம்மாவுடைய கட்சி இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இருக்கு. அந்த கட்சிக்கு பத்தி சொல்லுங்க. நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு, தொண்டர்கள் எல்லாம் வருத்தப்படுறாங்க அப்படின்னு, அது உண்மைதானா?
அது உண்மைதான். ஏன்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி எம்ஜிஆர் கிட்ட இருந்து அம்மா கிட்ட வந்துச்சு.
சரி,
அம்மா வந்து ஓரளவு நல்லா பண்ணிருந்தாங்க. அம்மா இறந்தோடனே எடப்பாடி கிட்ட போச்சு. அதோட அவ்வளவுதான். அந்த கட்சி இருக்கிறதே
எடப்பாடி முன்னாள் முதல்வருங்க, சர்வசாதாரணமா சொல்றீங்க அவரை.
அவர் வந்து எங்களுக்கு நிறைய லீவ் எல்லாம் விட்டாரு. எங்க ஸ்கூலுக்கு கொரோனா வந்தது நிறைய லீவ் எல்லாம் விட்டாரு. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு.
சரி சரி, என்ன இருந்தாலும் லீவ் கொடுத்தா கூட நியாயம் நியாயம்தான்.
ஆனா அவர்
அவர் மேல என்ன குறை?
நியாயம்
எடப்பாடி பழனிசாமி மேல என்ன குறை அப்படி ஏன் விஜய் வருத்தப்பட்டார்?
அம்மா வந்து எவ்வளவு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சாங்க. அவர் வந்து அவரை பாத்துக்கிறதுக்கே அவரு பேரை யாராச்சும் அவரை பாஜக அந்த மாதிரி யாராச்சும் அவரை மிரட்டினாங்கன்னா அவர் பயந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி போயிடுறாரு.
ஓ, பாஜகவுக்கு பயப்படுறாரு, பயந்துதான் வாழ்றாரு.
நம்மளுக்கு ஃபேவர் பண்ற பாஜகவுக்கு பயப்படுறாரு, பயந்துதான் வாழ்றாரு.
இந்த சின்ன வயசுலயே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு?
கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப நம்ம வந்து ஒரு இப்ப ஸ்கூலுக்கு வரோம் எல்லாம் பண்றோம். இப்ப 4 பேர் நம்ம பஸ்ல வர சொல்லி இதை வர சொல்லி பேசுறாங்க. என்னப்பா இவரு அவருக்குலாம் போயிட்டு காது வழியா கேட்டே புரிஞ்சுங்க.
காது வழியா கேட்டு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, நான் உங்ககிட்ட கேக்குறேன், நடிகர் விஜய் உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு சிரிப்பு, ஒரு மகிழ்ச்சி வருதா? இல்ல
நல்ல ஆக்டிவான தலைவர் தான்.
ஆக்டிவான தலைவர்னே சொல்லிட்டீங்க, நேரா மேட்ருக்கு வந்துட்டீங்க.
ஆமா, ஆக்டிவான தலைவர் தான். ஆக்டிவான தலைவர் தான்.
ரைட்டு. 2026ல விஜய் வந்து வைப்பு பண்ணுவாரா எலெக்ஷன்ல?
வைப் கண்டிப்பா பண்ணுவார்.
ஏன் எதிர்கட்சிகள்லாம் வந்து சொல்றாங்க ஒண்ணுமே கிடையாது, விஜய் சும்மா ஓட்ட பிரிக்க வந்திருக்காரு.
எப்படி இருந்தாலும் ஒரு மத்த கட்சிகளுக்கு ஒரு அச்சுறுத்துற மாதிரி தானே ஒரு வைப் பண்றாரு இல்லையா?
ஓ,
அவங்களுக்கு அந்த மனநிலை உருவாயிடுச்சு இல்ல, அதனால தானே விமர்சனங்கள் வருது.
சோ விஜய் மேல ஒரு பயம் இருக்குது.
பயம் இருக்கிறது, கண்டிப்பா பண்ணுவார்.
ஓகே, நீங்க பர்சனலா என்ன நினைக்கிறீங்க? ஒரு மனிதனா என்ன நினைக்கிறீங்க? விஜய் வந்து முதல்வர் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா?
அதாவது முதல்வர் ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைன்றது எனக்கு தெரியாது. அந்த கருத்தை நம்மள கணிச்சு கூற முடியாது. இருந்தாலும் வந்து ஒரு புது நிர்வாகம் வந்தாதான் பழைய நிர்வாகிகளுக்கு ஒரு பாடம் இருக்கும்.
ஓ, ஒரு புதுசு வரணும்ன்றீங்க.
ஆமா
சரி, அதிமுக பத்தி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காரு. இந்த கட்சி எப்படி இருந்த கட்சி இப்ப எப்படி இருக்கு?
ஆமா, சரியான தலைமை இல்லாம அம்மா இருக்கும்போது இருந்த
ஆமா, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சூப்பரா நடத்திக்கிட்டு இருக்காரு.
நடத்திக்கிட்டு தான் இருந்தாரு. அம்மா மாதிரியான ஒரு அவங்களுக்கு நிகர் அவங்க தான்.
ஓ, அம்மா அளவுக்கு கட்சியை கொண்டு போல.
அம்மாவுக்கு நிகர் அவங்க தான். கொண்டு போகலன்னு சொல்ல முடியாது. அவருக்கு சப்போர்ட் இல்லை.
அவருக்கு சப்போர்ட் இல்ல, என்ன சப்போர்ட் இல்லைன்னு சொல்றீங்க?
ஆமா, அவங்க அதாவது
இவர் தானே எல்லாருமே அமுச்சு விட்டாரு, சசிகலா அமுச்சு விட்டாரு, தினகரன் அமுச்சு விட்டாரு, ஓ பன்னீர்செல்வத்தை அமுச்சு விட்டாரு.
இல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தலைமை. அவங்க வந்து ஒன் மேன் பவர் ஆர்மியில இருந்தாங்க. இப்ப இவர் ஒன் மேன் ஆர்மியில இருக்க முடியாது. மத்தவங்கள சார்ந்துதான் இவர் இருக்கிறாருன்ற பட்சத்துல சொல்ல முடியாது.
அதாவது நான் தான் ராஜான்னு சொல்ல முடியாது, ஒரு கூட்டம் இருக்கணும்.
ஆமா, மத்தவங்களை சார்ந்துதான் இருக்கிறாருன்ற பொழுது தன்னிச்சையான முடிவை அவரை எடுக்க முடியல. அதனால வந்து இப்போ கொஞ்சம் தனிமையில நிக்கிறாரு.
நீங்க சொல்லுங்க, விஜய பத்தி உங்களுடைய கருத்து.
விஜய பத்தி கருத்து இல்லை, எல்லாம் ஆண்டுட்டாங்க. இவர் வரட்டும், இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். வாய்ப்பு கொடுத்தாதானே
ஏன்னா திமுக அதிமுக எவ்வளவு வருஷம் இருந்தது பாரம்பரியமா?
இருக்கட்டுங்க. ஆமாங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, புதுசா புள்ள போறாங்க. அந்த மாதிரி இவரும் பிறக்கட்டுமே, நாட்டுல நல்லதே செய்யட்டுமே புதுசா வந்து.
ஒரு மாற்றம் வேணும்ன்றீங்க.
கண்டிப்பா
அந்த மாற்றம் விஜய் நினைக்கிறீங்க?
வரலாம். விஜயா கூட இருக்கலாம். விஜயின்றதுல விஜயா கூட இருக்கலாம்.
விஜயா கூட இருக்கலாம்.
விஜயால ஒரு நல்லது நடந்தா சந்தோஷம்தான்.
ஒரு புதுசு வேணும்ன்றீங்க.
ஆமா, தீபாவளி போகி எது போகி எது கொண்டாடுறோம்?
சரி.
பழையது போய் புதியது புகுத்துறோம், பொங்கல் பண்டிகை. அந்த மாதிரி இவரை வரட்டும் கிடையாது.
ஓகே ஓகே சரி. இப்ப அதிமுக பத்தி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காருங்க.
ஆமா.
அதாவது எப்படி இருந்த கட்சி இப்ப தொண்டர்கள் எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னு இதை ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா ஏத்துக்கிறேன்.
ஏங்க அப்ப எடப்பாடி பழனிசாமி இன்னும் பல பெர்சன்ட் ஓட்டுகளை வச்சிட்டு இருக்காரு.
கரெக்ட். இருந்தாலும் ஒரு ஆளுமைன்றது எல்லாம் சிதறி போச்சு இல்ல?
ஓ ஓ
அதிமுக அம்மா இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது அந்த கட்சியோட பவர் பயங்கரம். ராணுவ கட்டுப்பாடுல இருந்த கட்சி இன்னைக்கு வந்து யாரு எல்லாருமே யாரு வேணா எடுக்கலாம் கையிலன்ற மாதிரி ஆயிருச்சு.
யார் வேணாலும் கையில எடுக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, அம்மா இருக்கிற பவர் இப்ப இல்ல. அதனாலதான் வந்து அதிமுக சற்று பலவிடப்பட்ட மாதிரி என்னோட கருத்து.
உங்களுடைய கருத்து, விஜயோட கருத்து அதான்.
ஆமா.
அப்ப அதை நீங்க ஆமோதிக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பா.
ஓகே. அதிமுக திருப்பி பவர்ஃபுல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னும் 7-8 மாசங்கள் இருக்கு தேர்தலுக்கு.
வாய்ப்பு எல்லாம் இருக்கு சார். கீழே இருக்கிறோம் மேல வருவோம், மேல இருக்கிறோம் கீழே வருவோம்.
அது பவர்ஃபுல்லா ஆகணும்னா என்ன பண்ணணும் எடப்பாடி பழனிசாமி?
எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போகணும்.
நீங்க சொல்ற சசிகலாவோ பன்னீர்செல்வமோ தினகரனோ திருப்பி இணைக்கணும்ன்றீங்க. ஏன் அவரை இணைக்க மாட்டாரு?
அது அவரோட தனிப்பட்ட கருத்து. நான் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் இல்லையா, நான் சாதாரண ஒரு மக்கள் பஞ்சம்.
இல்ல, பார்வையாளரா நீங்க இணைக்கணும்னு ஃபீல் பண்றீங்க.
கண்டிப்பா ஒன்னா அது என்ன பண்ணும், அவரோட தனிப்பட்ட முடிவு அது.
ஆனா அவர் இணைக்க மாட்டாரு. சரி, இப்ப அதிமுகன்ற கட்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதிமுக கட்சின்னு சொல்ல முடியாது. எந்த கட்சி வந்தாலும் நல்லது செஞ்சாதான் நியாயம்.
இல்ல, அதிமுக வந்தா நல்லது செய்யுமா? ஏன்னா நம்ம ஒரு காலத்துல அவங்க ஆட்சியில இருந்திருக்கோம்.
இருந்தப்ப அனுபவிச்சது கிடையாது, நல்லது அனுபவிச்சது இல்ல. இல்ல,
அதிமுக ஆட்சியில நல்லதே அனுபவிச்சது இல்ல. ஏங்க ஒரு நல்லது கூட அனுபவிக்கலையா?
இருக்கும். சொல்ற மாதிரி இந்த ரேஷன் கடை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே,
ஒரு பெரிய அளவுக்கு ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான்.
சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுக எப்படி கொண்டு போறாரு?
எடப்பாடி
சசிகலா வேணான்ட்டாரு, தினகரன் வேணான்ட்டாரு.
அதுதான் ஒரே குழப்பமா இருக்கு. நியூஸ் பாக்குறோம்ல, அதே ஒரு குழப்பமா தானே இருக்கு.
ஏங்க அவரு நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோன்றாரு.
கட்சியில எல்லாருமே ஒற்றுமை இருந்தா தானே அவங்கவுங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க முடியும். இப்ப குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமை இருந்தானே குடும்பம் நல்லா இருக்கும்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவருடைய கருத்து என்னன்னா இவங்க எல்லாம் கெட்டவங்க, அதனால இவங்க வேண்டான்றாரு, நான் மட்டும் தனியா இருந்துக்கிறேன்.
அவங்க கருத்தா இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது.
ஆனா அது சரியா தெரியலன்றீங்க.
சரியில்லை, அவ்வளவுதான்.
ஒரு கூட்டணி இருக்கணும்ன்றீங்க.
ஆமா,
நிறைய தலைவர்கள் இணைஞ்சு செய்யணும்ன்றீங்க.
நல்லா செய்ய, நல்லது செய்யறதுக்கு கூட்டணி அவங்களே உருவாக்கணும்.
ஓ, அவரே அவங்க வெளியே போனா கூட கையை பிடிச்சு இழுக்கணும்ன்றீங்க.
ஆமா, ஒத்துமையா செஞ்சாதானே நல்லது மக்களுக்கு சேரும். அவங்களுக்குள்ளே சண்டை போட்டா எப்படி மக்களுக்கு இது பண்ண முடியும்?
அவங்களுக்குள்ளே ஒத்துமை இல்லைன்னா மக்கள் அதை என்ன நினைப்பாங்க? சரி, நீங்க எப்படி சொல்றீங்க? இப்ப விஜய் வந்து சொல்லியிருக்காரு அதிமுக நிலைமையை பாருங்க அப்படின்னு அந்த மாநாடுல சொன்னாரு, கேட்டீங்களா? அது உண்மைதானா?
சரி, ஆமா, அவங்க அவர் கருத்து சொல்லியிருக்காரு.
தொண்டர்கள் எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
இருந்தாலும் யாரு வந்தாலும் நல்லது செஞ்சாதான் மக்கள் ஏத்துவாங்க.
சரி, விஜய் 2026ல ஒரு வாய்ப்பு பண்ணுவாரா?
ஒரு வாய்ப்பு சொல்ற மாதிரி மாற்றம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் கருத்து, அவ்வளவுதான். மக்கள் கருத்து, என் கருத்து அப்படித்தான் இருக்கு.
ஒரு மாற்றம் வரணும். ஏங்க திமுக அதிமுக தாண்டி மாற்றம் வருமா?
ஒண்ணுமே செய்யலையே. திமுக கூட நிறைய தப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ஏன்னா அவங்க சொன்னதே செய்யல இல்ல.
சரி, சோ அப்ப திமுக அதிமுக தாண்டி ஒரு புது இடம், ஒரு புது நபர் வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க.
ஆமா.
இப்ப அதிமுகன்ற ஒரு கட்சி அம்மா காலத்துல எப்படி இருந்தது?
அம்மா காலத்துல நல்லா இருந்தது சார்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி காலத்துல
பொம்பளையா இருந்து அவ்வளவு இதா நல்லா பாத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க.
சரி, இப்ப இவர் காலத்துல எப்படி இருக்கு? எடப்பாடி பழனிசாமி காலத்துல எப்படி இருக்கு?
அது தெரியல சார்.
ஏங்க முதல்வர் இருந்தாரு இல்லைங்க 10 வருஷமா?
அவர் என்ன சார் செய்தாரு? ஒண்ணுமே செய்யலீங்களே.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா சார்.
ஒண்ணுமே செய்யல நாட்டுக்கு.
என்னமா என்ன செய்தாரு? யாருக்குமே எதுவுமே செய்யல. ஒண்ணுமே செய்யல.
அவர் ஆட்சியில இருக்கும்போது எதுவுமே செய்யலன்றீங்க.
எதுவுமே செய்யலன்னு தான் நான் சொல்ல முடியும்.
சரி, நான் என்ன கேக்குறேன், நடிகர் விஜயை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தெரியலங்களே சார். இப்ப 2 மகாநாடு போட்டாங்க இல்லைங்களா?
மாநாடு, ரெண்டாவது மாநாடு
போட்டாங்க. அப்ப என்னமோ சேர் எல்லாம் வெளியில எங்கெங்க ரொம்ப தொலைவுல இருந்து எல்லாம் வாங்கினாங்களாம். அதுக்கு ஒன்னும் பெனிஃபிட் எதுவும் இல்ல. எல்லாம் உடைச்சிட்டு அது எனக்கு தெரியல.
அந்த விஷயம் தான் உங்களுக்கு தோணுது.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, சும்மா அப்படி இப்படிங்கிறாங்க. எங்களுக்கு என்னமோ வரணும்னு தான் ஒரு இதா இருக்கு, ஆசை இருக்கு.
விஜய் வரணும்னு ஒரு ஆசை இருக்கு. அவர் ஒரு விஷயம் சொன்னாரு, கவனிச்சீங்களா?
அது சொல்லுங்க சார்.
அதிமுக வந்து நிலைமை மோசமா இருக்கு, எம்ஜிஆர் காலத்து தொண்டர்கள் எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அது உண்மையா?
அது வந்து தெரியல.
இல்ல அதிமுக நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
இல்ல சார்,
இப்ப
இப்ப வந்து பஸ் எல்லாம் விடாத இருந்தாங்க இவ்வளவு நாள். இப்ப வர போறாங்கன்னு சொல்லிட்டு பஸ் எல்லாம் விட்டுன்னு இருக்காங்க.
இல்ல அது திமுக. அதிமுகன்ற கட்சி நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அண்ணா திமுக சொல்றீங்களா?
அதிமுக கட்சி வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில
அது தெரியல, வருவாரா வரமாட்டாரா தெரியல. ஏன்னா அம்மா ஒதுக்கி தானே வச்சிருந்தாங்க அவரை. அதனால வருவாரா வரமாட்டாரா தெரியல. நல்லது செய்வாரா என்னன்னு தெரியல. அது ஒண்ணும் புரிசல் சொல்றதுக்கு இல்ல.
சரி, எடப்பாடி பழனிசாமி டவுட்ல தான் இருக்கு அவரு.
ஆமா.
அதிமுகன்ற கட்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? எடப்பாடி பழனிசாமி தலைமையில எப்படி இருக்கு?
எடப்பாடி தலைமையில ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
என்னங்க எப்படி சொல்றீங்க?
உண்மை அதுதாங்க.
ஏன்னா அவர் எல்லா இடமும் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்காரு, மாநாடு நடத்துறாரு,
ஒண்ணுமே இல்ல.
ரோட் ஷோ போறாரு.
அவர் என்ன செய்திருக்காரு? 10 வருஷமா 5 வருஷமா ஆண்டாரு. சசிகலா அம்மா காலில் போய் தவழ்ந்து தவழ்ந்து போய் விழுந்து பண்ணார தவிர வேற என்ன சாதனை செய்தாரு? ஒண்ணு சொல்ல சொல்லுங்க.
இல்ல நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா,
அவரு திமுக சரியில்லை, இல்ல நாங்க வந்து காப்பாத்த போறோம்.
திமுக சரியில்லை என்ன? திமுக சரியில்லைன்னா இதோட ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சம் கம்மி.
நீங்க எப்படி சொல்றீங்க?
ஏன்னு கேட்டா எடப்பாடி எதிர்கட்சின்ற போது அடுத்தவங்களை வந்து குற்றம் சொல்றது அவங்களுடைய வேலை.
எடப்பாடி பழனிசாமி ஏன் சொல்றாரு?
அப்பதான் அந்த கட்சி இருக்குதுன்றது அவங்க வந்து பப்ளிசிட்டிக்கு ஆகிறதுக்கோசம் அவங்க எதிர்கட்சின்றதுனால அப்படி சொல்லிதான் ஆவாங்க. இன்னைக்கு விஜய் ஐயா சொல்றாரு இல்லைங்களா, விஜய் இருக்காரு இல்லைங்களா, மாநாடு கூட நான் கூட டிவி நிகழ்ச்சி எல்லாம் பார்த்தால சாத்தியம் ஆகாது.
ரெண்டாவது மாநாடு. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அவரு அதிமுக பத்தி வருத்தப்பட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எப்படி இருந்த கட்சி இப்படி இருக்கு, அங்க தொண்டர்கள் எல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது உண்மையா?
அதனால இவருக்கு என்ன வருத்தம்? இவருக்கு என்ன வருத்தம் நான் கேட்கிறேன். அவரு கேட்காததை நான் கேட்கிறேன். இவருக்கு என்ன வருத்தம்?
ஆடு நனையவே ஓனாக்கி என்ன?
அதாவது நீ வளர்ந்து வர போற, நீ அரசியல்ல வர போற, நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்க. எதை கேட்டாலும் விஜய் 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 விஜய்ன்னு சொல்ற. அதிமுக எப்படி போனா திமுக எப்படி போனா உனக்கு என்ன வந்தது? நீ பேசுனா ஒரு நியூட்ரலா பேசுனா, அதாவது நாடு சரியில்லை, அரசியல்வாதி சரியில்லை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குன்னு தான் பேசணும். திமுக மட்டும்தான் குற்றவாளினா இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி என்ன சாதனை செய்தாரு? இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி என்ன சாதனை பண்ணாரு?
அதையும் அவர் சொல்லணும்ன்றீங்க.
இப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த கால உணவு திட்டம் கொடுத்திருக்காங்க.
வச்சுங்க மைக்.
கால உணவு பசங்களுக்கு லேப்டாப், சைக்கிள் அதெல்லாம் வந்து எல்லா காலகாலமா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்ப இந்த மகளிர் பேருந்துனால தாய்மார்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்க தெரியுங்களா? மாசந்தோறும் 1000 ரூபாய் தராங்க. அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுங்களா? இதெல்லாம் எடப்பாடி ஐயா வந்து bus free bus, bus free bus, அங்கங்க மருத்துவ முகாம், எல்லா உதவியும் எல்லாமே செய்யறாங்க. அவங்க அப்பா தந்தை இருக்கும் போது இந்த ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தது அவங்க தந்தை கருணாநிதி தான் கொண்டு வந்தார். முதலமைச்சர் ஐயாவுடைய தகப்பனார் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தான் அந்த ஸ்கீமை கொண்டு வந்து, அதனால எவ்வளவு மக்கள் இப்ப அதை போய் முதலையாவது போய் ஒரு கார் பிடிக்கணும், அதை பிடிக்கணும், இது பிடிக்கணும், ஒரு விபத்து நடந்துச்சுன்னா ஒரே ஒரு போன் போட்டா இந்த ஆம்புலன்ஸ்ன்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தினது அவர்தான்.
சரி, அதாவது இவ்வளவு நல்ல விஷயங்கள் திமுக செஞ்சிருக்கு, முதலமைச்சர் செஞ்சிருக்காரு. ரைட்டு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, அதிமுக உங்க இதயத்துல என்ன தோணுது?
அதிமுகன்னா எனக்கு இப்போ அந்த கட்சி வந்து அந்த பழையபடி இல்ல, அதனால உடஞ்சி போனதுனால அதை பத்தி பேச விருப்பம் இல்லை எனக்கு.
இப்ப எப்படி இருக்கு அதிமுக?
இல்ல, அது சரியில்லை. இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட அடமானம் வச்ச மாதிரி இருக்கு.
அந்த காலத்துல எப்படி இருந்தது?
அந்த காலத்துல சிறப்பா இருந்தது, நல்லா இருந்தது. அவர் என்ன சொன்னாரு, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் சொன்னாரு. அதே மாதிரி அவர் பண்ணாரு ஓரளவுக்கு. ஏழைகள் இருக்க மாட்டேன்னாரு, ஏழை எல்லாம் இருந்தா இருக்கான், சும்மா ஏதோ எல்லாம் பண்ணாரு. ஆனா அந்த அளவுக்கு இல்ல.
எம்ஜிஆர் காலத்து அதிமுகவுக்கும் இப்ப இருக்கிற அதிமுகவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஐயா, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி எப்படி கொண்டு போற?
எடப்பாடி கொண்டு பழனிசாமி வந்து அவரை வந்து பக்கபலமா பாதுகாத்துக்கிறதுக்காக அவர் கொண்டு போறாரு. அவரை நம்பி இருக்கிறவங்களை மட்டும் கொண்டு போறாரு, அப்படி மூவ் பண்ணி கொண்டு போறாரு.
அவங்க ஆளுங்களை கொண்டு போறாரு. அதிமுக கட்சியை ஒரு வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணல.
கொண்டு போல.
எப்படி சொல்றீங்க?
சும்மா அது மாதிரி சொல்றாரு. நான் விவசாயி அதெல்லாம் சொல்லி ஏமாத்தின்னு இருக்காரு.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த விஜய் மாநாட்டுல வந்து ஒரு விஷயம் சொன்னாரு.
ஆமா,
அதிமுக தொண்டர்கள் எல்லாம் வேதனையில இருக்காங்க அப்படின்னு. அது உண்மையா?
கண்டிப்பா கண்டிப்பா வேதனையில தான் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, ஏன்னா பன்னீர்செல்வம் இல்ல, சசிகலா இல்ல, தினகரன் இல்ல, இன்னும் நிறைய பேர் இல்ல.
அப்புறம் எப்படி 75 எம்எல்ஏ கிடைச்சிருக்கோம்?
அது கிடைச்சிருக்குன்னா சார், எல்லாம் பணம் தான், சம்பாதிச்சு வச்ச பணத்தை செலவு பண்ணாங்க, வந்தாங்க. ஆமா, அதனால அது போகுது. இன்னும் அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் காப்பாத்துறதுக்காக அவர் துடிச்சுட்டு இருக்காரு.
அப்ப விஜய் சொன்னது சரிதானா? அதிமுக தாக்குறது சரிதானா?
சரிதான்.
சரி, விஜய் எப்படி வைப் பண்ணுவாரா 2026ல?
இல்ல, வாய்ப்பு இல்ல.
என்னங்க ஏங்க, மாநாட்டுல பாத்தீங்களாங்க?
சும்மா இவர் வந்திருக்காரு. அது மாநாட்டு தான். அவர் மாநாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாம் வந்தாங்க. அவரு அந்த என்ன வாக்கு, அது கேட் வாக்கா, அந்த வாக் பண்ணார் இல்லையா, ரேம்ப் வாக்.
ரேம்ப்.
அந்த ரேம்ப் வாக்லயே எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. பாதி பேர் கிளம்பி போயிட்டாங்க. ரேம்ப் வாக் வந்த உடனே கிளம்பி போயிட்டாங்க.
அது ஒரு நெகட்டிவ்.
ஆமா, அது இல்ல, அங்கே உட்காரல, யாருமே உட்காரல. அவ்வளவு சீக்கிரமா முடிச்சிட்டாரு.
அவ்வளவுதான் விஜய் தொண்டர்கள்.
ஆமா, தொண்டர்கள் அவ்வளவுதான். ஆனா அவர் வர முடியாது, சும்மா ஒன்னா ஓட்ட பிரிக்கலாம்.
இப்ப நடிகர் தாடி பாலாஜி நேற்றுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அவர் விஜயோடைய தோழன், பள்ளி காலத்து தோழன்றாங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, திடீர்னு பேச்ச முடிச்சுட்டாரு தலைவர், ஒரு மெத்தடே இல்ல. விஜய் பேசிக்கிட்டே இருந்தாரு, திடீர்னு முடிச்சிட்டாரு. ஒரு மெத்தடே இல்ல மீட்டிங்ல, ஒரு முடிவே இல்லாம முடிச்சிட்டாரு விஜய் அன்னைக்கு மாநாட்டுலன்றாரு. இதெல்லாம் வந்து ஏத்துக்கிறீங்களா?
இல்ல, உண்மைதான் அது.
விஜய்க்கு அந்த பவர் இல்லன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, பவர்லாம் இருக்குது. அவர் தொண்டர் மதியத்துல அவரை ரசிகர்கிட்ட அந்த பவர்லாம் இருக்கதான் செய்யும். அவரு பாக்கத்துக்கு துடிச்சுக்கின்னு ஓடியாந்துக்கிறானுங்க. காலையில அந்த இது ஈவினிங் நடக்க வேண்டியதுக்கு காலையிலேயே வந்து உட்காந்துக்கிறான் எல்லாம். அதனால இருக்கிறாங்க.
அந்த ரசிகர்கள் செய்யுது.
இவர் பேச்ச வந்து குறைச்சிட்டாரு. நம்ம வேற ஒண்ணும் இல்ல.
என்னங்க, மக்கள் பல விஷயங்களை சொன்னாங்க, நீங்களே கேட்டீங்க. நடிகர் விஜய் 2026ல வைப்பு பண்ணுவாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா ஓட்டு போடுற இடத்துல எல்லார் மனசுலயுமே விஜய் ஏதோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. சோ திமுக சரி அதிமுக சரி, அது ஒரு பிரச்சனையா தான் இருக்க போகுது. அதிமுகவை பத்தி அவர் சொன்ன கருத்து மக்கள்கிட்டயே நம்ம கேட்டுட்டோம், அவங்களும் அதுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. சரிங்க, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.